ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to KarthiBrindha Official channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இந்த 2024 எங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறோம்.
2024ல எங்களுக்கு என்னென்ன மொமெண்ட்ஸ்லாம் வந்து நடந்துச்சு அப்படிங்கறத உங்க கூட நாங்க வந்து ஷேர் பண்ணிட்டு போறோம்.
ஆமா,
ஒரு செரிஷான மொமெண்ட் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி, அதாவது மறக்க முடியாத நம்ம கிட்ட கொஞ்சம் நினைச்சாலே கொஞ்சம் ஜாலியா இருக்க மாதிரி அந்த மாதிரி மொமெண்ட்ஸ் தான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணிட்டு போறோம்.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜனவரி மந்த்.
ஆமா
ஜனவரி மந்த் வந்து நாங்க வந்து 13K subscribers வந்து சப்ஸ்கிரைபர் கூட நாங்க வந்து எங்களோட யூடியூப் ஜேர்னி வந்து ஸ்டார்ட் பண்ணோம் ஜனவரி மந்த்.
ஆமா, 2024 வந்து 13K subscriber.
ஆமா, 2024ல வந்து 13,000 சப்ஸ்கிரைபரோட தான் நாங்க வந்து எங்க ஜேர்னியை வந்து அந்த இயரே நாங்க அப்பதான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ எங்களோட ஜனவரி மந்த் பாத்தீங்கன்னா இதுதான் எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு இன்சிடென்ட் அப்படின்னா வந்து இதுதான். ஸோ நெக்ஸ்ட் பிப்ரவரியில வந்துட்டு எங்களோட பர்த்டே. ஸோ பர்த்டே வந்துட்டு மறக்க முடியாது.
ஆமா ஆமா,
ஆனா நாங்க வந்து பெருசா நாங்க அந்த பர்த்டே வந்து அந்த அளவுக்கு நாங்க சொல்லிக்கிற மாதிரி செலிப்ரேட் பண்ணல. ஏன்னா மார்ச் மந்த் வந்து வித்யுத்தோட ஃபர்ஸ்ட் பர்த்டே அது.
முத்திட்டு பர்த்டே. ஆமா
ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா நாங்க கொஞ்சம் நல்லாவே வந்து செலிப்ரேட் பண்ணோம். செலிப்ரேட் பண்ணி அவனுக்கு ஜுரமும் அடிச்சது.
ஆமா, கேக்கு.
ஆமா, ரொம்ப நாங்க கொஞ்சம் ரொம்ப கிராண்டா இல்லைனாலும் ஓரளவு வந்து எல்லாருக்கும் சொல்லி நாங்க ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணோம். ஸோ அது வந்து எனக்கு மறக்கவே முடியாது, எனக்கு ஃபுல்லா நடந்தது எதுவும் மறக்க முடியாது.
ஆமா,
நெக்ஸ்ட் வந்து மார்ச் மந்த் வந்து எண்ட்.
என்னடா கீழே பாக்குறீங்க?
என்னடா கீழே பாக்குறேன், நாங்க வந்து மறந்துடுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் நோட்ஸ் மாதிரி வந்து எடுத்து வச்சிருக்கோம். அதான் நெக்ஸ்ட் மார்ச் மந்த் எண்ட்ல பாத்தீங்கன்னா தம்பியை வந்துட்டு திருக்கருக்காவூர் கோவில்ல வந்துட்டு நான் கன்சீவா இருக்கும்போது வேண்டி இருந்தேன், தம்பி வந்து தங்க தொட்டில போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மார்ச் வந்துட்டு வந்து நாங்க போயிட்டு தம்பியை போயிட்டு மார்ச் மந்த் எண்ட்ல வந்து தங்க தொட்டில அவரை போய் போட்டுட்டு வந்துட்டு அழைச்சிட்டு வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசம். ஏப்ரல் மாசம் மிக முக்கியமான மாசம். நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு மானிட்டைசேஷன் ஆனதே அந்த மாசம் தான். ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு 8 மாசம் 8 மாசம் 10 மாசம் கஷ்டப்பட்டு ஏப்ரல் மாசம் மானிட்டைஸ் ஆயிட்டோம். மானிட்டைசேஷன் பண்ணிட்டோம். அப்ப என்னன்னா அன்னைக்குதான் கில்லி, அந்த மாசம் கில்லி மூவி ரிலீஸ் ஆனிச்சு. அந்த மாசம் தானே?
ஆமா
ஆமா, வித்தியத்தை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த கில்லி படத்தை அழைச்சிட்டு போனோம்.
ஆமா
ஆளு போயிட்டு செம செம கத்து. அந்த கிளிப்போட பாப்பீங்க.
ஆமா நாங்க கிளிப் வந்து எல்லாருக்குமே போட்டோ கிளிப்ஸ் எல்லாம் நாங்க வந்து அட்டாச் பண்றோம்.
ஆமா
எல்லாருமே பாத்தீங்கன்னா லைஃப்ல வந்து இந்த மூவி தான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன், அந்த மூவி தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஆனா வித்யுத் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்த மூவி வந்து கில்லி மூவி தான் வந்து ரீ ரிலீஸ் பண்ணதா அவர் தான் வந்து அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தாங்க.
கில்லி தான். அப்புறம் மே மாசம் என்ன ஆச்சுன்னா, மே மாசம் சார் நடக்க ஆரம்பிச்சிட்டாரு.
வாங்க
தவழ்ந்துட்டு இருந்தாரு. கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டெப் அடிச்சு
நடக்க ஆரம்பிச்சாரு. அப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. என்னன்னா எல்லாருமே குழந்தைங்க நடக்கிறதுக்கு முன்னாடிதான் நடவண்டி வந்து வாங்கி கொடுப்பாங்க. அப்படித்தானே எல்லாருமே பண்ணுவோம். சரி, குழந்தை வந்து இப்ப நடக்க போகுது, நடவண்டி வாங்கி கொடுத்தா அவங்க நடப்பாங்க அப்படின்னு. ஆனா என்னன்னா வித்யுத் வந்து நடக்கவே ஸ்டார்ட் பண்ணிட்டான். ஒரு 8 மணி 8:30 அந்த ரேஞ்சில் வந்து நடந்தாங்க. 8 வந்து அப்பதான் அவன் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எல்லாம் எடுத்து வைக்கிறான். டக்குன்னு இவங்க போயிட்டு பக்கத்துல உள்ள சூப்பர் மார்க்கெட்ல போயிட்டு நடவண்டி போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
நடந்த
அதுக்கப்புறம் அதை வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஸ்டெடியா நடந்தாரு.
அதுக்கப்புறம் இன்னும் வச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாரு.
நல்லா ஓடிட்டே இருந்தாரு வச்சு.
ஆமா. ஸோ இது மே மந்த்லன்னு பாத்தீங்கன்னா எங்களுக்கு தம்பி நடந்ததுதான் மறக்கவே முடியாத மந்த்.
ஜூன் மாசம்னா தலைவருக்கு மொட்டை போட்டோம். ஃபர்ஸ்ட் மொட்டை குலதெய்வம் கோயில் இருக்கு, எல்லாருமே அழைச்சிட்டு போயிட்டு அங்க போய் மொட்டையை போட்டு ஆளு சரியான கத்து.
அதையும் மறக்கவே முடியாது.
இது பண்ண விடல, மொட்டை அடிக்கவே விடல. ஃபர்ஸ்ட் கொஞ்ச நேரம் பாதி மொட்டை எடுத்துட்டாங்க, அமைதியா இருந்தாரு.
ஆமா.
அடுத்த மொட்டை எடுக்கிறதுல அவன் பார்த்துட்டான்.
ஆமா.
பார்த்து சரியான கத்து.
அந்த மூமெண்ட் வந்து எங்களுக்கு ஜூன் மந்த் வந்து மறக்கவே முடியாது. நெக்ஸ்ட் ஜூலைல தான் வந்துட்டு இது ஒரு முக்கியமானது.
ஆமா
ஏன்னா நாங்க அப்பதான் ஜூலை மந்த் தான் வந்து அந்த $100 அப்படிங்கிற த்ரெஷ்ஹோல்ட வந்து நாங்க அப்பதான் வந்து ரீச்சே பண்ணணும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப வந்து ஹாப்பியானது. சரி, நம்ம இவ்வளோ மந்த் போட்ட உழைப்புக்கு கிடைச்ச ரெகக்னைசேஷனா எங்களுக்கு அந்த $100 வந்து இருந்துச்சு.
ஆமா ஆமா
ஸோ ஜூலை மந்த் தான் வந்து அந்த $100 நாங்க வந்து எடுத்தோம். ஆகஸ்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் பேமெண்ட், அதாவது இப்ப ஜூலை மந்த் நம்ம ரீச் பண்ணிட்டோம்னா ஆகஸ்ட்ல தானே பேமெண்ட் வரும். ஸோ மறக்க முடியாத ஆகஸ்ட் மந்த் பாத்தீங்கன்னா அந்த இதுதான் பேமெண்ட் வந்து எங்களுக்கு வந்துச்சு.
ஆமா, ஆகஸ்ட் மாசம் பேமெண்ட் ஆச்சு.
நெக்ஸ்ட் செப்டம்பர் பாத்தீங்கன்னா
செப்டம்பர் மாசம் என்னன்னா ஜூன் மாசம் அப்ளை பண்ண இது மீட்டப் யூடியூப்.
ஜூன், ஆமா, மீட்டப், யூடியூப் மீட்டப் போயிட்டு நாங்க வீடியோஸ் எல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அதுக்கான எங்களுக்கு வந்து செப்டம்பர் மந்த் தான் அந்த ஈவெண்ட் வந்து சென்னையில வந்து நடந்துச்சு.
ஆமா
அதுவும் எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு அனுபவம். ஏன்னா விஜயோட ஃபர்ஸ்ட் பஸ் டிராவல் அது. ஸோ அவனை ஃபர்ஸ்ட் பஸ் நாங்க ரொம்ப லாங்ல கூட்டிட்டு போனது, அங்க போயிட்டு நிறைய பேரை மீட் பண்ணினதுன்னு சொல்லிட்டு.
ஆமா, அங்க போயிட்டு அவன் என்ன விடவே இல்லை.
ஆமா, அங்க போய் நடந்த கதையெல்லாம் நீங்க அந்த வீடியோஸ்லயே பாத்துருப்பீங்க, நாங்க சொல்லியிருக்கோம் நிறையா. ஸோ எங்க லைஃப்லயே 2024லயே ஒரு ஹைலைட்டானது ஒண்ணு என்னன்னா யூடியூப் வந்து ஈவெண்ட் வந்து நாங்க போனதுதான். அது வந்து மறக்கவே முடியாத.
நிறைய பேரை மீட் பண்ணோம், ஜாலியா இருந்துச்சு.
நிறைய யூடியூபர்ஸ் வந்து நாங்க மீட் பண்ணோம். அது மறக்கவே முடியாத ஒரு மூமெண்ட் அது எங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு அக்டோபர் என்னோட பர்த்டே வந்துச்சு.
மேடமோட பர்த்டே.
அதுக்கப்புறம் வந்து தீபாவளியும் அந்த மந்த் தான் வந்து வந்துச்சு.
தீபாவளி இருந்துச்சு.
ஸோ இது ரெண்டும் தான் அக்டோபர் மந்த்ல வந்து மறக்க முடியாது.
நவம்பர் மந்த்ல வந்து ஆளுக்கு மொட்டை போட்டோம், ரெண்டாவது மொட்டை.
ரெண்டாவது மொத்தம் வந்து போட்டு வந்துட்டு அப்பயே வந்துட்டு இவங்கதான் அழைச்சிட்டு
ஐயோ, அப்ப ஃபுல்லா மொட்டை அடிச்சுட்டு வந்து வீட்டுல ஊடுறேன். ஒண்ணு வந்து
அவன் வந்து என்னன்னா ரொம்ப அழுதுருப்பான் போல. ஆக்சுவலா செகண்ட் மட்டும் வந்துட்டு சலூன் கூட்டிட்டு போயிட்டு அழைச்சிட்டு வந்துட்டு நாங்க அதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு வந்து கூட்டிட்டு போனோம். இவங்க தான் கூட்டிட்டு போனாங்க சலூனுக்கு. ஒரே அழுதுருப்பான் போல. எந்த அளவுக்குன்னா வீட்டுல வந்துட்டு அவங்க விட்டோடனே அவன் என்கிட்ட ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருந்தான். அந்த அளவுக்கு அவன் அழுதுருப்பான் போல.
அவன் எங்க போனாலும் எதிர்பார்க்க மாட்டான், பிருந்தா எதிர்பார்க்க மாட்டான்.
என்ன பெருசா வந்துட்டு அவன் வந்து வெளியில போனா அவங்க அப்பா கிட்டே தான் மேக்சிமம் வந்து இருப்பான். என்கிட்ட வந்து எப்ப பார்த்தாலும் இருக்கிறதுனால என்கிட்ட வந்து அந்த அளவுக்கு இருக்க மாட்டான். அன்னைக்கு ஒரு நாள் அப்படியே எனக்கு ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டு அழுதான்.
அன்னைக்கு மொட்டை அடிச்ச உடனே
என் லைஃப்ல வந்துட்டு நான் மறக்கவே கூடாதுன்னு நினைக்கிற மொமெண்ட் வந்து அதுதான். அந்த அந்த அம்மா அந்த கண்ணு பாண்ட் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அவன் ரொம்ப அவங்க அப்பாட்ட போவே இல்லை பயந்துகிட்டு. அதனால அந்த மொமெண்ட்டும் வந்து எங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருந்த மொமெண்ட். ஸோ டிசம்பர் வந்துட்டு இப்பதான் வந்து முடிஞ்சது இல்லையா ஆனிவர்சரி.
தேர்ட்
இது இல்லாம நிறைய இந்த பாத்தீங்கன்னா குட்டி குட்டி மூமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நடந்துச்சு. நல்லா ஜாலியான மூமெண்ட்ஸ் வந்து நிறையவே நடந்துச்சு. பட் அது எல்லாமே சின்ன சின்னதா எல்லாருக்கும் நடக்கிறதா வந்து எங்களுக்குமே நடந்துச்சு. ஸோ
அதுக்காக பாசிட்டிவ் மட்டும் தான் நடந்துச்சுன்னு நினைக்காதீங்க, நெகட்டிவ் நடக்கு.
நெகட்டிவ்ஸும் நடந்துச்சு.
பட் வேணாம்,
நிறைய ஸ்ட்ரெஸ்லயே நாங்க இருந்தோம், நிறைய டிப்ரெஷன்லயுமே இருந்தோம். 2024 எங்களுக்கு ஒரே பாசிட்டிவ்ஸ் ஹாப்பினஸ் மட்டும்தான் கொடுத்துச்சு அப்படின்னா கிடையாது. நிறைய அழுகைகள், நிறைய அழுகை, நிறைய ஸ்ட்ரெஸ், நிறைய டிப்ரெஷன், லைஃப்னா என்ன நாங்க கத்துக்கிட்டது எல்லாமே வந்து 2024 தான்.
எல்லாமே கொடுத்துச்சு.
அந்த இயர்ல தான் வந்து முக்கியமா நான் கத்துக்கிட்டேன் லைஃப்னா என்ன, எப்படி வந்து நம்ம இந்த சொசைட்டில சர்வை ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய வந்து நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் இது இல்லாம வந்து இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க யூடியூப் மூலியமா.
ஆமா ஆமா, யூடியூப்.
ஆமா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த யூடியூப் பிளாட்ஃபார்ம் மூலியமா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கிடைச்சாங்க. சும்மா அந்த நிறைய நம்மள மாதிரி குட்டி குட்டி யூடியூபர்ஸ் எல்லாம் இருந்தவங்க, அந்த மாதிரி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. அப்ப நாங்க 24 தான் லைவுமே போட ஸ்டார்ட் பண்ணோம்ல. ஸோ லைவ் நாங்க அப்பதான் கூட ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லைவ்ல இருந்து எங்களுக்கு வந்துட்டு நிறைய வந்துட்டு எங்களுக்கு அண்ணன் தம்பி ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு நிறைய பேர் எங்க லைவ்லயுமே வந்து கிடைச்சாங்க.
ஆமா, ரொம்ப பேர்
ஸோ 2024ல வந்து எங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஈக்குவலா தான் இருந்துச்சு.
ரெண்டுமே சேர்ந்து தான் நடந்துச்சு.
பட் நெகட்டிவ்ஸை நாங்க எந்த அளவுக்கு ஓவர் கம் பண்ணமோ பாசிட்டிவ்ஸ் அந்த அளவுக்கு நாங்க வந்துட்டு என்ஜாய் பண்ணோம். ஸோ லைஃப்னா அதானே, எப்ப பார்த்தாலும் பாசிட்டிவ்ஸாவே நடந்துட்டு இருக்காது, எப்ப பார்த்தாலும் நெகட்டிவ்ஸாவே நடந்திருக்காது. அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து இருந்துட்டே தான் இருக்கும். ஸோ இதை தவிர மறக்க முடியாத மூமெண்ட்ஸ்னா ஒரு முக்கியமானது இருக்கு, என்னோட வெயிட் லாஸ். நான் வந்துட்டு டயட் எதுவும் இருக்கல, ப்ராப்பர் எக்ஸசைஸ் எதுவுமே இல்லாம 9 kgs வந்துட்டு 2 மந்த்ஸ்ல 3 மந்த்ஸ்லயே வந்து ரெடியூஸ் ஆனேன் ஆட்டோமேட்டிக்கா. மேபி அது ஸ்ட்ரெஸ்னால இருக்கலாம், எதனால இருக்கலாம்னு எனக்கு தெரியல. பட் நல்லா வந்து நான் பேக் டு ஃபார்ம், நான் எப்படி வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடி எந்த வெயிட்ல இருந்தனோ ஸோ அதே வெயிட் வந்து நான் பேக் வந்து வந்துட்டேன். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப 24ல வந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்வு வந்து இது. அண்ட் then next வந்துட்டு இது இல்லாம 2 பிளான் வச்சிருந்தோம்ல,
ஆமா, இது இல்லாம ஃபோன் வாங்கணும்னு நான் ஆசைப்பட்டோம். அப்புறம் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம்.
ஆசைப்பட்டோம். பட் ரெண்டுமே இந்த இயர்ல வந்து நடக்கல.
இது நடக்குது.
ஸோ 25ல வந்து நடக்கணும்னு எங்களுக்கு வந்து பிளஸ் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வந்துட்டு happy new year.
Happy new year
இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா அமைய, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
போனது போனபடியே இருக்கட்டும், வர்றது வந்துட்டு நல்லதா இருக்கட்டும்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே நாங்க வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கிறோம். Once again happy new year, bye.
Happy new year, bye.
இந்த Video பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம
KarthiBrindha Official சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்களை நாங்க அடுத்த வீடியோல பாக்குறோம். பாய்.
பாய்.